அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ தொகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை நிறைவேற்றும் அதிசக்தி வாய்ந்த ஒரு காளி மந்திரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம என்ன காரியம் நினைக்கிறோமோ, நினைச்ச காரியம், எந்த காரியத்தை நினைச்சாலையும் அந்த காரியத்தை கூப்பிட்ட உடனே கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து செய்கிறவ தான் நம்ம காளியம்மன். அந்த ஒரு மகா காளியுடைய மந்திரத்தை தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மகா காளி மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா எதிரி பிரச்சனைகளுக்காகவோ இல்லை மற்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழில் போட்டி பொறாமையாக இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை இந்த காளியை வந்துட்டு பார்த்திங்கன்னா உபாசனையாக எடுத்து செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, காளியுடைய குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இல்லை அங்காளம்மன், பேச்சியம்மன், இசக்கியம்மன் குலதெய்வமாக இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்களா இருந்தாலையும் இந்த காளியுடைய மந்திரத்தை படிக்கும்போது எதிரின்றவங்க ஒருத்தர் நம்ம முன்னாடி இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நம்ம நினச்ச காரியத்தை செஞ்சு கொடுத்துட்டு போவாங்க. படத்தில் காட்டியிருக்கிற எந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா 3க்கு 3 இன்ச்சில் வந்து இந்த எந்திரத்தை நல்லா வரைஞ்சிட்டு இதற்கான மந்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா படத்தில் கொடுத்துருக்கிற இந்த மந்திரத்தை வந்து தினமும் 21 முறையோ 108 முறையோ ஜெபம் பண்ணும்போது அவங்களுடைய அருள் கிடைச்ச உடனே உங்களுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ அந்த கோரிக்கையை அவங்க நிறைவேற்றி கொடுப்பாங்க. அதே போல் எந்த அளவுக்கு மந்திரத்தோடைய ஜெபம் உரு அதிகமாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் கூப்பிட்ட உடனே ஓடி வருவாங்க. நீங்கள் சொல்கிற வேலையை உடனே செஞ்சு கொடுப்பாங்க. இதற்கான மந்திரத்தை இப்போ பார்ப்போம். ஹரி ஓம் சூலி கபாலி நீலி நீலகண்ட காளி காலஸ்திரி அம்மா தாயே சாமுண்டி பத்ரகாளி கபாலினி ஹரிஹரி ஸ்ரீ ஸ்ரீ. சகல பிரேத பிசாசுகளை பூதங்களையும் சூன்யங்களையும் எரி எரி சுடு சுடு வெட்டு வெட்டு சுவாக. மகாகாளியுடைய எந்திரத்தை வரைஞ்சி இதற்கான மந்திரத்தை வந்து 21 முறை 108 முறை ஜெபம் பண்ணணும். இந்த எந்திரத்தை பூஜை பண்ணும்போது வெத்தலை, பழம், பால் ஏதாவது அம்மனுக்கு படையில வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு வரும்போது 11 நாளோ 21 நாளோ பூஜை பண்ணும்போது அவங்க நினைத்த காரியத்தை நினைச்சபடி நமக்கு முடிச்சு கொடுப்பாங்க. கோர்ட்டு கேஸு, பைசல், பஞ்சாயத்து எதுவாக இருந்தாலும் உடனடியாக இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போகும்போது உங்களுக்கு சாதகமாக அனைத்து காரியமும் நடக்கும்.